இது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணுவ படை. இந்த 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 ராணுவ படை வந்து கைகளே இல்லாம எதிரிகளை தாக்கக்கூடிய சக்தி உண்டது.
எப்படி இருக்கு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு? உங்களால நடக்க முடியல, இருந்தாலும் நீங்க வந்திருக்கீங்க.
நடக்க முடியாட்டாலும் எங்களுக்கு கைகளே கால்களே இல்லாட்டாலும் எங்க தலைவர் எங்களை சந்திச்சு தோள் தட்டி தூக்கி கொடுத்தவர் எங்க தலைவர். அவர் எங்களை சந்திச்சு போயிட்டாரு, அதுவே பெரிய சந்தோஷம். மாநாடு எல்லாம் சிறப்பா முடிச்சிட்டு தான் நாங்க போவோம்.
ஓகே, இப்ப மாநாடு வந்திருக்கீங்க, பல லட்சக்கணக்கான இளைஞர் வந்திருக்காங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க இளைஞர்களுக்கு?
இளைஞர் எல்லாருமே நம்ம 2026ல நம்ம தளபதிய மறுபடியும் சிஎம் சீட்ல அப்படியே உட்கார வைக்கணும். கண்டிப்பா உட்கார வைக்கணும். நாங்க உட்கார வச்சிருவோம், கண்டிப்பா உட்கார வச்சிருவோம்.
ஓகே, இப்ப புதுசாக விஜய் அவர்கள்லாம் வந்திருக்காங்க, இப்ப இருக்கக்கூடிய சூழலை எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல இல்ல, அதெல்லாம் நடக்கிறதே இல்லை, நடக்காது. விஜயெல்லாம் வர்றது வாய்ப்பே இல்லை. எங்க தலைவர் தான், தலைவர் தான் வருவாரு. மறுபடியும் எங்க உதயநிதி அண்ணா தான் துணை முதல்வராக இருப்பாரு. எங்க கனிமொழி அக்கா தான் மகளிர் அணியில இருப்பாரு.
2026ல கம்பல்சரி 200க்கு மேல கண்டிப்பா வென்றெடுப்போம். இது வந்து 100% உறுதி. இதுக்காண்டி இப்ப இருந்தே எங்க அண்ணன் அமைச்சர் மூர்த்தி மாவட்ட செயலாளர் வந்து இப்ப இருந்தே எங்களை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காப்புல. கண்டிப்பா நம்ம 2026ல 200க்கு மேல ஜெயிச்சு வெற்றியை எங்க தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்க அர்ப்பணிப்போம்.
இல்ல, புதுதாக விஜய்லாம் வந்திருக்காரு, எப்படி பார்க்கலாம் அதெல்லாம்?
நீங்க பாத்திருப்பீங்க எப்படி நீட்டா வந்துட்டு வேன்காரங்க கூட சொன்னாங்க, இப்ப வேன் வாடகைக்கு எடுத்தவங்க நீங்க வந்து எப்படி நீட்டா இருக்கீங்க, பாட்டு கூட கேட்க மாட்டீங்க போடுங்கன்னு சொல்லி அவங்க என்ன எல்லாத்தையும் உடைச்சு வச்சு என்ன காசு கொடுக்கலையா, அந்த மாதிரி அவ்வளவு ஒரு காப்புரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்க ஒரு பிரச்சனை கூட வந்துச்சா நீங்களும் பார்த்திருப்பீங்க. நம்ம நீட்டா ராணுவ படம் மாதிரி நீட்டா வந்துட்டு நீட்டா போயிட்டு இருக்கோம்.
இப்ப அந்த விஜய் அவர்களும் மாநாடு கிட்டத்தட்ட ஒரு 2 மாநாடு நடத்திருக்காங்க. இதே நம்ம இருக்கிற இடம் பக்கத்துல கூட நடத்தினாங்க காரப்பத்தியில.
ஆமா.
அந்த மாநாடுக்கும் ஒரு இளைஞர் மாநாடுக்கு எப்படி பார்க்கலாம் நம்ம?
இது பாத்தீங்கன்னா இளைஞரணி சந்திப்பு தான், அதுவே மாநாடு போல இருக்கு. இது வந்து பொறுப்பு போட்டவங்க மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க. இது மாநாடா இருந்தா எப்படி இருக்கும்? இது 10 மாவட்டத்துக்கு மட்டும்தான் இளைஞரணி பொறுப்பாளர் மட்டும் தான், இது மாநாடு கிடையாது. அது மாநாடு மாதிரி இது நிர்வாகிகள் சந்திப்பு. இதுக்கே எப்படின்னா மாநாடுனா எப்படி இருந்திருக்கும் பாத்துங்க.
ஓகே, இப்ப திமுக 2026 தேர்தலில் எப்படி இருக்கு? புது புது எதிரிகள்லாம் வர்றாங்க, விஜய் அவர்கள் கூட வந்திருக்காங்க. நான் தான் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரேன்னு ஒரு கருத்து வைக்கிறாரு, எப்படி பார்க்கலாம்?
அது எல்லாருமே எம்ஜிஆர் ஆயிட முடியாது. எங்களோட ஆட்சி வந்து எவ்வளவு நல்ல திட்டம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். முக்கியமா பெண்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞரணி சார் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒன்றியத்துக்கும் கிரிக்கெட் மேட்ச் வார வாரம் நடத்துற மாதிரி எல்லா இளைஞரணி மாநிலத்தில இருந்து அவங்களோட அறிவுரை பேர்ல எல்லா இதுலையும் தொடர்ந்து 3 மாசம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்ப வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க, அதுக்கு ஏதாவது சாத்தியம் இருக்கா? மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குன்னு எதிர்கட்சி தலைவர்லாம் சொல்றாங்களா?
இல்ல அதிருப்தி இருக்குன்னா அது வந்து அந்த அதிருப்தி மட்டும் பாக்குறீங்க, அவரோட அந்த நல்ல நல்ல இதை பார்க்க மாட்டீங்க யாருமே. அதிருப்தினா அந்த ஐடி விங்கு எப்படி சொல்றது, பொய்யான ஒரு இதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது பெண்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லி.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ஒரு சரியான பாதையை நோக்கி போகணும்னு நினைக்கிறோம். சோ அந்த வழிகாட்டியா இங்க இருக்கிற ஒவ்வொரு திமுக நிர்வாகி தான் அதுக்கான ஒரு ஒரு சிப்பாய். திமுக நிர்வாகி சந்திப்புன்றத சொல்றதை விட திமுக சிப்பாய்கள் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டம் இது. அந்த ஒரு ஒரு சிப்பாயும் ஒரு ஒரு ஓட்டு கிடையாது. ஒரு சிப்பாய் வந்து 100 100 ஓட்டை கன்வெர்ட் பண்ணக்கூடிய திறமை இருக்குது.
அந்த மாநாடுக்கு ஒரு எழுச்சியோட வரணும்னு நாங்க கிளம்பி வந்திருக்கோம். 2026ல 234 தொகுதியிலையும் திமுக தான் வெற்றி பெறும், நாங்க தான் வெற்றி பெறுவோம்.
இல்ல, புதிதாக விஜய்லாம் வந்திருக்காரு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா? 200 கோடி விட்டு வந்திருக்காரு.
200 கோடியை விட்டு வந்திருக்காருன்னா அவர் இன்னும் 200 கோடிக்கு சீட்டுக்கு பணம் வாங்கிட்டு தானே சீட்டு கொடுக்குறாரு. நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க. 200 கோடியை விட்டு வந்தாரு போனாருன்னா ரெண்டாவது விஷயம். சினிமாக்காரரை பார்க்க கூடும், அஜித் வந்தாலும் கூடும், ரஜினி வந்தாலும் கூடும், கமல் வந்தாலும் கூடும். வரலாறு என்ன சொல்லுதுன்றதான் பார்க்கணும். வரலாறும் திரும்பாது, ஒண்ணும் திரும்பாது. வரலாறு வரலாறா தான் இருக்கும். திமுக தான் 2026ல ஆட்சி அமைக்கும். எங்க முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் அரியணை ஏறுவாரு ரெண்டாவது முறையா. இன்னும் 100 வருஷத்துக்கு திமுக எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. இந்த சிப்பாய் படை இருக்கிற வரைக்கும் திமுகவை யாரும் நெருங்கவே முடியாது. இது வந்து ஒரு ராணுவ கட்டுப்பாடோட உள்ள படை.
ஓகே, இப்ப 1967 77 மாதிரி அண்ணாவுடைய வெற்றி மாதிரி எம்ஜிஆர் வெற்றி மாதிரி வரலாறு திரும்ப சொல்றாங்க.
வரலாறு திரும்பல, வரலாறு உருவாகுது. 1967 77 2026 புது வரலாறு, புது அத்தியாயம், மாறவே மாறாது. வரலாறு தொடருது.
ஓகே, இந்த மாநாட்டுல பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்ப ஸ்கீம்ஸ் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொடுக்குது. இலவசம் கொடுக்கறது எங்க நோக்கம் கிடையாது, பொருளாதாரத்தை முன்னேற்றது தான் நோக்கம். இங்க இருக்க இளைஞர்கள் ஒரு ஒருத்தோடய நாங்க படிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு சலுகை கொடுக்குறோம். அவன் வளர்ந்து வந்து நாட்டுக்கு டாக்ஸ் கட்டி பொருளாதாரத்தை உயர்த்துறான். ஆனா ஒன்றிய அரசு சரியான பணமும் இங்க தர்றதில்ல, ஒண்ணும் தர்றதில்ல. பொருளாதாரத்தை முன்னெடுத்துறதுதான் திராவிட மாடல் 2.0. எங்க ஆட்சி தான் தொடரும், இங்கேயும் தொடரும், மத்தியிலையும் விரைவில் நாங்க சொல்ற தான் பிரதமர் ஆவாங்க.
எப்பவுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு எஃகு கோட்டை. அதை வந்து எந்த எதிரிகளாலும் எந்த துறைகளாலும் வீழ்த்த முடியாத ஒரு கோட்டையாக எங்களுடைய முன்னணி தலைவர்கள் மறைந்தும் எங்கள் நெஞ்சம் நிறைந்திருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா, தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த எஃகு கோட்டையினுடைய காவலனாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எங்களுடைய உயிரணைய தளபதியார் இருக்கிறார். அவருக்கு பக்கபலமாக இந்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று திரட்டி எதிரிகளுக்கு சவால் விடக்கூடிய அளவிலே மிகப்பெரிய மாபெரும் இளம் தலைவராக எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம், தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல எங்கள் இயக்கத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம்தான் இளைஞர் படையினுடைய தலைவர் எங்களுடைய அன்பிற்கினிய udhayanidhi stalin அவர்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய வலுவான ஒரு படையை அமைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, மகளிர் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் மாநில பாராளுமன்றத்திலே சிங்கக்குரலாக கர்ச்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தென்மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த படையை வழிநடத்தக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுமே மிகப்பெரிய சிப்பாய்களாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அதை வீழ்த்துவதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது என்பதை இந்த நாடறியும் இந்த உலகறியும் என்பதற்காக பறைசாற்றக்கூடிய ஒரு மாநாடு தான் இந்த இளைஞரணி மாநாடு.
திமுக தொடங்கி 75 அரசு 25 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் அதே வீரியத்தோட இளைஞர்கள் மத்தியில எழுச்சியா இருக்க எப்படி பார்க்கலாம்? பல கட்சிகள் தோன்றுறாங்க, மறைகிறாங்க. ஆனா திமுக ஏன் தொடர்ந்து வந்து அப்படியே மக்கள் செல்வாக்கு பெற்றுட்டே இருக்கு?
இது வந்து எதனால அப்படின்னு சொன்னா, கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இயக்கம். அதாவது அண்ணா வழியில் அயராது உழைப்போம், அது மாதிரி ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, சமூக நீதியை அடிப்படை கொள்கைகளாக கொண்டு இயக்கப்பட்ட இயக்கம், தொடங்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கம்ங்கிறதுனாலதான் இன்னைக்கு சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். கொள்கையின் அடிப்படையில் ஒன்றிணைந்தவர்கள். அதனால வந்துட்டு இந்த இயக்கத்தை வீழ்த்த முடியாது, எப்பொழுதும் வலுவாதான் இருக்கும். கொள்கையற்றவர்கள் கூடினார்கள் என்றால் ஏதோ கூடினார்கள், கலைந்து சென்றார்கள் என்ற போது இருக்கும். இங்க அப்படி கிடையாது, இது கொள்கை கூட்டம்.
அப்ப 2026 தேர்தல் எப்படி அமையும் நினைக்கிறீங்க நீங்க?
நிச்சயமாக தளபதி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக இருப்பார். அதை இந்த உலகம் பார்க்க போகிறது. இது எந்த மாற்றமும் கிடையாது. இந்த தமிழகம் நலன் பெற வேண்டும் என்பதற்காகவே தமிழக மக்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள். திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் அறிவார்கள். ஒவ்வொருவருக்கும் பார்த்து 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 திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களின் வாயிலாக மக்களினுடைய சிறு குழந்தையிலிருந்து முதியோர் வரை அத்தனை பேரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக உருவாக்கி பல திட்டங்களை தந்திருக்கின்றார். மாணவர்களுக்கான திட்டங்கள், மகளிருக்கான திட்டங்கள், முதியோர்களுக்கான திட்டங்கள், இளம் சிறார்களுக்கான திட்டங்கள், அத்தனை திட்டங்களும் இன்று மக்களை சென்றடைந்திருக்கின்றது. தளபதியார் வந்தால் மட்டும்தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும். தமிழகம் வெல்லும், தமிழகம் போராடும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்ப புதிதாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து துவங்கியிருக்காங்க. எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், 1977 வரலாறு திரும்ப அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம்?
அதாவது ஊழலற்ற ஆட்சியை அமைப்போம் சொன்ன அந்த தவெகவை சேர்ந்த நடிகர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஊழலற்ற ஆட்சி அமைப்போம்னாரு.
திமுக ஒரு சவாலா இருப்பாரா?
ஊழலிலே திளைத்து சிறை வாசம் அடைந்த ஜெயலலிதாவை மாடலாக கொண்டிருக்கேன்னு சொன்னா அப்ப அவர் ஊழல் செய்வதற்கு தயாராயிட்டேன்னு தான் அர்த்தம். தயாராயிட்டேன்னு தான் அர்த்தம். அப்ப அவருடைய எண்ணம் என்ன இருக்கு அப்படின்னா, ஜெயலலிதாவை நான் பின்பற்றுவேன்னு சொன்னா ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரே முதலமைச்சர் மிக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த தண்டிக்கப்பட்டு சிறை வாசம் அடைந்தவர் வந்து தமிழகத்துல ஜெயலலிதா மட்டும்தான். அவரை நான் மாடலா ஏத்துக்கிட்டேன்னு சொல்றோம், எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
நான் வந்து ஒரு ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர். என்ன எதிர்த்து அவர் போட்டி கண்டு இல்ல அவர் சார்ந்த கட்சி நிர்வாகிகள் யாராவது அந்த எலெக்ஷன்ல நின்று என்ன தோக்கடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் டிவிகே காரங்க என்ன வேணாலும் பேசட்டும். பாத்தீங்களா கூட்டத்தை பாத்தீங்களா? 5 லட்சம் பேரா 3 லட்சம் பேர் உள்ள போய்கிட்டு இருக்கான், 3 லட்சம் பேர் வெளியே வந்துட்டு இருக்கான். சும்மா ஏதாவது வந்து அரசியல் நாகரிகம் பேசிக்கிட்டு இது வந்து பவள வேடா பாப்பா கட்சி இதெல்லாம் பேசக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? 75 வருஷம் பாரம்பரிய கட்சி இது.
தமிழகத்துக்கு வந்து எல்லா நன்மையும் செஞ்சிருக்குது. ஏடிஎம்கே இருந்தா dmk இருந்தா திராவிட கட்சி தான் இங்க வந்து எல்லாமே பண்ணிருக்குது. புரியுதா உங்களுக்கு? இவர் வந்து வந்து சும்மா ஒரு கூட்டத்தை போட்டுட்டு என்ன பார்க்க அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்துட்டாங்க, 5 லட்சம் பேர் கூட்டம் 10 லட்சம் பேர் கூட்டம் எல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது. புரியுதா? களத்துல நிக்கணும். நாங்க எல்லாம் களத்துல இருக்கோம். 25 நாள் ஆச்சு நாங்க தூங்கி இந்த மீட்டிங்க்கு. இரவு பகலா உழைச்சிருக்கோம். அந்த பாத்தீங்களா, எல்லாமே கழக உடன்பிறப்பு தான். இங்க யாருமே வந்து நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு கூப்பிடல, அவங்களோட சொந்த இதுலதான் வந்திருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு சின்ன ஒரு பனை ஊர்லயே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. மக்கள் இன்னைக்கு அவ்வளவு தூரம் பேட்டி கொடுத்துருக்காங்க, எங்களால வீட்டை விட்டு வெளியே வர முடியல, எங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இல்ல. அது வந்து ஒரு பாதுகாப்பான ஏரியா. அந்த ஏரியாக்குள்ள வந்து ஒருத்தர் சொல்றாப்புல நீங்க பார்த்து பிறகு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல ஒரு நிர்வாகி. புரியுதா உங்களுக்கு? களத்துல நிக்க சொல்லுங்க. 2024 எங்க தளபதி தான், அண்ணன் உதயநிதி தலைமை தான். ஓகேவா? அதுக்கப்புறம் களத்துல நம்ம என்னமோ சந்திச்சுக்கிடுவோம்.
2026 திமுக தான் ஆட்சி, எதிர்கட்சி இல்லாத ஆட்சி, எதிர்கட்சி இல்லாத திமுக ஆட்சி.
இல்ல, ஏற்கனவே எதிர்கட்சி வலுவாக்கி இருக்காங்க.
வலுவா ஆக்குறதுக்கு இனிமேல் முடியாது. 2026 எதிர்கட்சி இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில உருவாகும். அவர் 200 தொகுதி சொல்றாரு, 200 இல்ல கூடவே ஆகும். எதிர்கட்சி இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு அரசு.
பிரதமர்
ஆட்சி அமைப்பது வந்து அடுத்து யார் என்று சொல்வதற்கு வந்து பேர் இல்லை. கூட்டத்தை பார்த்தாலே போதும், வெள்ளம், கடல் வெள்ளம். dmk என்பது வந்து ஆலமர வேறு. 75 ஆண்டுகள் 76 நடந்து கொண்டிருக்கிறது. இது என்னன்னு பார்த்தா புதுசா யாரு வேணா கட்சி அமைக்கலாம், ஆட்சி அமைக்கலாம், சவால் விடலாம். ஆனா எங்கள் dmk ஆட்சியின் முன்பு வந்து தூசிக்கு சமம். இது என்ன ஒன்று சொல்ல போறதுன்னா, இளைஞரணி மாநாடு வெகு சிறப்பாக நடக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கு. அடுத்தடுத்து மாவட்டத்தில் நடக்க போறது. இது வந்து சும்மா டெய்லர் தான், இன்னும் நிறைய இருக்கு. ஆட்சிகள் காலங்கள் அமைய போது, சில வெடியாண்டுகளிலே தொடர போகுது. எங்களின் கூட்டம் dmk ஆட்சியின் பின்பால் தொடருவார்கள். மீண்டும் dmk ஆட்சி அமையும். இளைஞரணி துணை முதலமைச்சர் அமைவார். தமிழக முதல்வர் வந்து நினைக்கிற மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ஆரவாரமா செயல்பட்டிருக்கார் நம்ம தமிழக முதல்வர் அவர்கள்.
ஏன் மீண்டும் மீண்டும் ஆட்சி வேணும்னு நினைக்கிறீங்க?
என்ன வேணும் என்பதை வந்து உணர்ந்து செய்கிறார் தமிழக முதல்வர் அவர்கள். ஜாதியின் அடிப்படையில் இல்லாமல் மக்கள் மனதில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெரியார் இருக்கட்டும், அம்பேத்கர் இருக்கட்டும், காரல் மார்க்ஸ் இருக்கட்டும், இவர் காமராஜர் அவர்கள் வழியில் போய் கொண்டிருக்கிறார். இது வந்து ஜாதியின் அடிப்படையில் கிடையாது. சமத்துவ மக்கள் அனைவரும் ஒன்றோடு வாழ வேண்டும் என்பதை தலைமையில் கொண்டு தமிழக முதல்வர் வந்து ஆட்சி அமைத்துக் கொண்டு வர மீண்டும் அமைவது என்ன காரணம் என்றால் இதுதான் காரணம். ஜாதியின் அடிப்படையில் கிடையாது. யாரு வேணாலும் ஆட்சி அமைக்கலாம், அது வந்து வேறுபாடு கிடையாது. இருந்தால் வந்து மக்கள் மனதில் வந்து பேர் கொண்டு வரணும். தமிழக முதல்வர் அந்த அளவுக்கு வந்து பேர் வாங்கியிருக்கார். மீண்டும் ஆட்சி அமைப்பார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு நடக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு நடிகருடைய பின்னால் ஒரு ஓட்டு எனக்கு அதிகமாக இருக்க மாதிரியும் நான் அடுத்து ஆட்சி அமைக்கிற மாதிரியும் இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஒரு சாதாரண ஒரு படத்தை அவரால் வெளியிட முடியல. அந்த படத்தை முடக்கிறது ஒன்றிய அரசு தான். அந்த ஒன்றிய அரசை தட்டி கேட்க துப்பு இல்லாத ஒரு நடிகர் தமிழ்நாட்டு மக்கள் உரிமையை எப்படி அவர் நிலைநிறுத்துவார்? அதெல்லாம் ஒரு மாய பிம்பம், சும்மா பொய்ய சொல்லி மக்கள் மத்தியில் நான் ஒரு விளம்பரத்தை அடிக்கிறாரு. வர 2026 தேர்தலில் சரியான பாடத்தை மக்கள் போட்டுவாங்க.
இல்ல, படத்தை அரசியலோட ஒப்பிடலாமா? சரியா இருக்குமா?
இல்லை படத்தை அரசியலோட ஒப்புனா அவங்க வந்து தணிக்கை சான்றிதழ் ஒன்றிய அரசு கட்டுப்பாடுல இருக்கு. அப்ப சிபிஐ வழக்கு 41 கரூர்ல இழப்பு சந்திச்சாங்க. அதுவும் அவங்க சிபிஐனால வழக்கு நேரடியாக விஜய்க்கு சம்மன் அனுப்பி அதன் மூலியமா ஒன்றிய அரசு வந்து விஜய் அச்சுறுத்தி அவங்க கட்டுப்பாடுல கொண்டு வந்துட்டாங்க. மேக்சிமம் கட்டுப்பாடுல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து வர தேர்தலில் வந்து விஜய் வந்து இயங்காம எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப கைக்குலி ஆயிட்டாரு. ஒன்றிய பாஜக அரசோட விஜய் வந்து ஒரு கைக்குலி ஆயிட்டாரு. அவரு வர தேர்தலில் மக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க, விழிப்புணர்வு ஆக்கிட்டாங்க. இந்த தேர்தலில் வந்து அவருக்கு ஓட்டு விழுகா, டெபாசிட் கூட கிடைக்காது எல்லா தொகுதியிலும்.
ஏன் விழான்னு சொல்றீங்க? வீட்டுக்கு ஒரு ஓட்டு ஏன் ஓட்டு இருக்குன்னு சொல்றாருல விஜய்.
வீட்டு அவங்க ரசிகரா இருக்கலாம், படத்துல வந்து அவர் நல்லா நடிக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில வந்து அவருக்கு எடுபடாது. அவர் மக்கள் மனசுல நிஜ வாழ்க்கையில அவங்க நீடிக்க மாட்டாரு. இந்த மக்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க. இவர் நடிப்பு தான் நல்லா இருக்கும் தவிர நிஜ வாழ்க்கைக்கு ஒரு சாத்தியப்படாது. ஏன்னா ஒரு இறப்பானதுக்கு ஒரு இரங்கல் செய்தி கூட தெரிவிக்கல. 41 பேர் இருந்தாங்க, இரங்கல் செய்தி தெரிவிக்கல. அதுக்கு பதிலாக படத்துல ஏதோ டைலாக் சொல்ற மாதிரி என்னைய விட்டுருங்க, தொண்டர்ல விட்டுருங்க, என்னைய எது வேணா செய்யுங்கன்றார். அந்த பதில் மூலியமா தெரியும் அவருடைய தற்கூரி அரசியல் வந்து.
2026 தேர்தல் எப்படி அமைய போகுதுன்னு நினைக்கிறீங்க? டிவிகே விசஸ் டிஎம்கேன்னு ஒரு கருத்து வருது, அங்கிட்டு என்டிஏ கூட்டணி இருக்காங்க, எடப்பாடி மோடி எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப பாஜக பொறுத்தவரை தமிழ்நாட்டுல எப்பயுமே டெபாசிட் இருக்காது. அது வந்து ஒரு வேதாள கட்சி மாதிரி, ஏதோ ஒரு மாநில கட்சியை வந்து தொத்துக்கிட்டே வர்ற கட்சி. இப்ப எடப்பாடி வந்து அதிகாரத்துல அந்த அளவுக்கு இல்ல, அவர் டம்மி பீஸா தான் இருக்காரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மோடி வந்து அவரை எடப்பாடியை கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு இவங்க குதிரை சவாரி செய்யறாங்க. இது மக்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜய் நடிகர் கட்சி வந்து சும்மா அந்த தேட்டர்ல படம் 1000 டிக்கெட் 2000 டிக்கெட்டு இந்த மாதிரி விளம்பரம் மாதிரி தான் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாடு மக்கள் அறிவாளியான மக்கள். ஏன்னா இப்போ கல்வியிலும் சரி, அப்போ ஒரு கல்லூரியிலும் சரி, பெண்களுக்காக சரி, இளைஞர்களுக்காக சரி, அனைத்தும் தெரிந்து ஏழை மக்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கு பஸ்ஸு முதல்ல 1000 ரூபாய் மாதம் கொடுக்குற உரிமை தொகை வர எல்லாமே மக்களோட போய் சென்று நம்மளுடைய நலத்திட்டம் வந்து சென்றடையுது. அப்போ கண்டிப்பான முறையில் 234க்கு 200 நம்ம வெல்வோம், அது நிச்சயமா இருக்கும்.
இப்போ வந்து இந்த மும்மொழி கொள்கை கல்வின்னு சொல்றாங்களா சார், அதுல இந்தி திணிப்புன்னு சொல்றாங்க. அதுல இந்தி திணிப்புல வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து என்ன சொல்ல மறந்துக்கிறேன், என்ன சொல்ல வரேன் நானு, எங்க அப்பா வந்து இதே இந்தி திணிப்பு போராட்டத்துல 150 நாள் வந்து ஜெயில இருந்து வந்திருக்காரு, சரிங்களா? அந்த இந்தி திணிப்பு படம் வந்து எல்லாம் நினைக்கிறாங்க ஒரு சும்மா ஒரு கதை மாதிரி நினைக்கிறாங்க. அது உண்மை, ஒரு நிஜ சம்பவத்தை கொண்டு வந்ததுனாலதான் அது ஒரு படமா எடுத்து இன்னைக்கு இதா இருக்கு, நம்ம அழகா போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இப்ப நம்ம தலைவர் முக்கியமான இது சொல்ல வரேன்னா, இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க கேரளா வந்து பெரிய ஸ்டேட்டா சொல்றாங்க. ஆனா நான் வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவன். எங்க தேனி மாவட்டத்துல வந்து அரசு மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் வந்து 40% தான் இருக்காங்க, 60% வந்து கேரளா மக்கள் தான் வராங்க. என்ன பாத்தீங்கன்னா சாப்பாடு இலவசமா கிடைக்குது, ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பாடு இலவசமா கிடைக்குது, இலவச மருத்துவம் கிடைக்குது, அவ்வளவு சுத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம தலைவர் அந்த அளவுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா பஸ் எந்த ஸ்டேட்லயாச்சும் இந்தியாவிலேயே எந்த ஸ்டேட்லயாச்சும் பஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காரா? அவ்வளவு அற்புதமான பஸ், அவ்வளவு அற்புதமான கல்வி. எங்க சார் பள்ளிக்கூடம் இல்லை? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஸ்கூல் இருக்குது, மக்கள் தான் போய் படிக்கணும், எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க.
நம்ம ஸ்டேட்ல வந்துட்டு ஸ்கூல் சரி காலேஜ் சரி எல்லாருமே எல்லாம் படிக்கிற அளவுக்கு முன்னேறிட்டாங்க. வேலை வாய்ப்பு இல்ல இல்லன்னு சொல்றாங்க. யாரு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னது? வேலைக்கு யாரும் போகாம இருக்கிறதா காரணம். எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? முக்கியமான காரணம் நம்ம தலைவர் மீண்டும் வர்றதுக்கு உண்மையான காரணம் சொல்லணும்னா மருத்துவம். மருத்துவம் மட்டும்தான் சார். வேற ஸ்டேட்ல இருந்து பக்கத்து ஸ்டேட், நமக்கு தேனிக்கு கேரளாவுக்கு பக்கத்து ஸ்டேட் வந்து பாருங்க, கேரளா மக்கள் தான் அதிகமா இருக்காங்க, சரிங்களா சார்? அதுக்காண்டியே சார் நாங்க மறுபடியும் தலைவர் வரணும்னு நினைக்கிறோம். நாங்க கட்சிக்காரனை விட ஒரு சாதாரண ஒரு நாட்டு மக்களா சொல்றோம் சார்.
திராவிட முன்னேற்ற கழகம்னா 77 ஆண்டுகள் பலமுறை ஆட்சி. அப்ப இருந்து சரியா வேறு ஒன்று ஆட்சி யாரும் அசைக்க முடியாது. டிவிக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க, என்ன ஆச்சு? ஒண்ணு வரல. எத்தனை இருப்பாங்க? எத்தனை வருஷம் ஆச்சு? ஒண்ணு கிடையாது. என்னைக்குமே சரி ஸ்டாலின் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் டிவி கேம். ஏன்னா நேற்று வந்த ஆளுங்கெல்லாம் வந்து சும்மா கிடையாது, மனுஷன் தான். நான் 75 ஆண்டு எங்க அப்பா ஃபர்ஸ்ட், எங்க தாத்தா, எங்க அப்பா, நானு, என் மகன், சரிங்களா? வேற கிடையாது. நான் திண்டுக்கல் மாவட்டம் மாரப்பாடி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம் வேரத்து வட்டம் மாரப்பாடி. நாங்கள் வந்து ஒரு கிளச்சாக நாங்க, சரிங்களா? என்னைக்குமே சரி திமுக தான் முன்னாடி. 1000 பேர் பேசலாம், 1000 பேர் பேசலாம்னு பேசினால வந்து திமுக முன்னாடி நிற்கிறது சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு வருவாங்க, இப்படி விசு ஊதலாம், வீட்டு பேர்ல ஊதிக்கிட்டு திமுக முன்னாடி யாரும் கிடையாது.
நீங்க வந்து இந்த மாநாட்டை பாருங்க, இந்த மாநாட்டை ஒளிபரப்புங்க, அதுல தெரியும் நாகரிகமான தலைவர் வந்து யாரு அப்படின்றது இதன் மூலமா தான் தெரியும். எங்க தலைவர் வந்து இங்க ஆடல பாடல, சரிங்களா? மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் சொல்லியிருக்காரு, அதை மட்டும் தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. எங்க தலைவர் அது வரவும் போறாரு. எல்லாரும் சொல்றாங்க 4 முனை போட்டி 3 முனை போட்டி, அப்படிலாம் கிடையாது. எங்க தலைவர் வந்து son of Karunanidhi, care of யாரும் கிடையாது, சரிங்களா? இப்ப உள்ள கட்சிகள் பூராமே கேர் ஆஃப்ல தான் இருக்கு. எங்க தலைவர் வந்து சன் ஆஃப் கருணாநிதி. அவரோட கொள்கைகள், பெரியாரோட கொள்கைகள், அண்ணாவோட கொள்கைகளை தான் நாங்க இப்ப நாங்க வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும் போது எங்களுக்கு வந்து எந்த தடையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. தடையை உடைத்து 200க்கு 200 எங்க தலைவர் மட்டும்தான் வருவாரு, நிச்சயமா வருவாரு. அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. மும்முனை போட்டி 4 முனை போட்டி எல்லாம் கிடையாது, சரிங்களா? இப்ப வந்து தவெக வந்து விஜய் வந்திருக்காரு. நீங்க யாருனாலும் வரலாம், அரசியலுக்கு வரலாம். நீங்க இன்னைக்கு கத்துக்குட்டி, நாங்க இன்னைக்கு நேத்து இல்ல, ஆண்டாண்டு காலமா நடந்த கட்சியில நடத்தி வந்து கழகத்துல ஊனி நிக்கிறதான் திமுக, சரிங்களா? அடுத்தும் எங்க தலைவர் தான் வருவாரு, 200க்கு 200 வெல்வார், எந்த வித மாற்றமும் கிடையாது.